Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். Amitshah-வின் ஹேட்ரிக் அட்டாக் ஆடி போனது என்னவோ அதிமுகவுடைய தொண்டர்கள் தாங்க. இதற்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய பொதுச் செயலாளர் எடப்பாடியோ அமைதியோ அமைதிங்கிற அந்த மோடுக்கே அவரு அதுலயே தேங்கி இருக்காருங்க. இப்ப கூட கூட்டணி ஆட்சி அப்படின்னு மறுபடியும் கொளுத்தி போட்டிருக்காங்க அமித்ஷா மற்றும் பாஜகவினர். பெரிய எதிர்வினைகள் இல்லை, ஏதோ ஒரு குழப்ப நிலை ஓடிக்கொண்டிருக்கு அதிமுகக்குள்ளார அப்படிங்கிறாங்க. மிக முக்கியமா மறுபடியும் பாஜகவிடம் சரண்டர் ஆகி விட்டார்களா அப்படிங்கிற கேள்விகள் வருது. இல்ல இல்ல எடப்பாடியுடைய ஸ்மார்ட் பிளே தான் இது, ஸ்மார்ட்டா கேம் முன்னெடுக்கிறாரு, இப்படியும் விவாதங்கள் வட்டம் அடிக்குதுங்க. அதிமுகக்குள்ளார சில பல வியூகங்கள் வகுத்தபடி பயணிச்சிட்டு இருக்காரு, வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருக்காரு. நிச்சயமாக அவருடைய நகர்வுகள் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளார? ரெண்டு பேருடைய கணக்குகள் என்ன? அமித்ஷா போடுற திட்டங்கள் என்ன? கூட்டணி நீடிக்குமா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. இன்னொரு பக்கம் Vijay குறித்தும் கூட்டணி குறித்தும் சில கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு அமித்ஷா. இதற்கு விஜயுடைய மனநிலை என்ன? முக்கியமா நான்காம் தேதி செயற்குழு கூட்டத்துக்கும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அங்க முன்னெடுக்க போகின்ற ஐந்து முக்கியமான அம்சங்கள் என்ன, அஸ்திரங்கள் என்ன, பல தகவல்கள் வருது. சோ இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அமித்ஷா போடும் அரசியல் அணுகுண்டு, சைலண்ட் மோடில் எடப்பாடி, மீண்டும் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், கோட்டை விடுகிறாரா? தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும், உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா. இது செய்திங்க. ஓ, முன்ன ஏப்ரல் பதினோராம் தேதி சென்னைக்கு வந்திருந்தப்ப பேசுனதை சொல்றீங்களா அப்படின்னா, அடா அது இல்லைங்க அப்படின்னா, ஓஹோ முன்ன ஜூன் எட்டாம் தேதி மதுரைக்கு வந்தப்ப பேசுனதை சொல்றீங்களா அப்படின்னா, அதுவும் இல்லைங்க, ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இப்ப வந்த தலைப்பு செய்தியே இதுதாங்க அப்படின்னு சொன்னா என்னங்க ஷாக் மேல ஷாக் கொடுக்குறாங்களே, இன்னும் எத்தனை அதிர்ச்சி தான் கொடுக்க போறாங்களோ அப்படின்னு ஆடி போய் தங்களுடைய வருத்தங்களை பதிவு பண்றாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். உடனடியாக பெரிய அளவுல அதிமுக சைட்ல இருந்து ரியாக்ஷன்ஸ் வரலைனாலும் கூட முன்னாள் அமைச்சரான திரு வைகை செல்வன் அவர் மட்டும் தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி என்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இதுவரை அப்படி அவங்க ஏற்றுக்கொண்டதாக எந்த விதமான வரலாறும் இல்லை அப்படின்னும் இந்த கருத்துக்கு ஒரு பதில் கருத்து போல அவரு தெரிவிச்சிருக்காருங்க. ஆனாலும் பெரிய அளவுல ஏன் இப்படி தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு எந்த எதிர்ப்பும் வர கிடையாது. அதே நேரத்துல பாஜக தரப்புல தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவுல அதிமுக ஆட்சி அமைக்கும் என்கிற ரீதியில தான் பேசியிருக்கிறார் அப்படின்னு வழக்கம் போல அந்த விளக்கங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, உண்மையிலேயே எப்படி நடந்தது, என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். தினத்தந்திக்கு அவர் கொடுத்த பேட்டி உள்துறை அமைச்சர், அதுல கேட்கப்பட்ட கேள்வியில முக்கியமானது, தமிழ்நாட்டில் கூட்டணி அரசு அமைக்கப்படுமா? அதுக்கு எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயம் அரசு அமைக்கும், அதில் பாஜக கட்சியின் பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன பங்கு? ஆட்சி அதிகாரத்துல பங்கா, இல்ல அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு உதவி செய்யக்கூடிய அந்த பங்களிப்பா? அதான் அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். கேள்வி கேட்கிறாங்க அதிமுகவுல. இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு, தேர்தலில் நாங்கள் அதிமுகவின் தலைமையின் கீழ் போட்டியிடுகிறோம், முதலமைச்சர் அதிமுகவில் இருந்து வருவார் அப்படின்னு பதில் கொடுத்திருக்காருங்க. இதுவும் அதிமுக தொண்டர்களை ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்கு. முதலமைச்சர் எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவர்தான் அப்படின்னு ஏன் Amitshah அவர்களால அடிச்சு பேச முடியல, இதுதான் கூட்டணி தர்மமா அப்படின்னும் அப்செட் குரலை வெளிப்படுத்துறாங்க. அதே நேரத்துல அதிமுக சைட்லயும் முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல தற்போதைய மத்திய இணையமைச்சரான திரு எல் முருகன் அப்ப ஒரு பாஜகவுடைய தலைவரா இருந்தாரு, வேல் யாத்திரையை முன்னெடுத்தாரு. அந்த நேரத்துல சிறுபான்மையினர் சமுதாயத்தினர் வசிக்கக்கூடிய பகுதிகள் வழியாகவும் யாத்திரை போக அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனா அனுமதியை மறுத்தாரு எடப்பாடி. இத்தனைக்கும் அப்பயும் அதிமுக பாஜக கூட்டணி இருந்ததுங்க. அந்த அளவுக்கு கொள்கையில உறுதியாக இருந்தது அதிமுக, உறுதியாக இருந்தாரு எடப்பாடி. ஆனா இன்றைக்கு என்ன நடக்குது? மதுரையில முருக பக்தர்கள் மாநாட்டுல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பங்கெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் திரு மோகன் பகவத் அவர் பங்கெடுத்த ஒரு நிகழ்ச்சியில முன்னாள் அமைச்சரான திரு எஸ் பி வேலுமணி அவரும் போய் பங்கெடுக்கிறாரு. ஏன் இப்ப எதிர்கட்சியாக இருக்கிறப்ப கூட திரு தளவாய் சுந்தரம் ஆர் எஸ் எஸ் உடைய பேரணிக்கு கொடியசைச்சு துவங்கி வச்சாரு அப்படின்னதுக்காகவே அவர் அப்ப பதவியிலிருந்து கட்சி பொறுப்புல இருந்து நீக்கினாரு எடப்பாடி. ஆனா இன்னைக்கு எல்லாமே காட்சிகள் இப்படி மாறி இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு பாஜகவிடம் சரண்டர் ஆகிவிட்டதா அதிமுக அப்படின்னு கேள்விகள் எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்குங்க. முக்கியமா அதிமுக எங்க கோட்டை விடுது அப்படின்னா, உறுதியா தங்களை எந்த இடத்திலும் வெளிப்படுத்துறதே இல்லை. எங்களுடைய நிலைப்பாடு இதுதான், எங்களுடைய கொள்கைகள் இதுதான், நாங்க தான் எங்க லீட் பொசிஷன்ல போக போறோம், திமுகவை தோற்கடிப்பதற்காகத்தான் கூட்டணி, வேற எந்த காரணத்துக்காகவும் இல்லை அப்படின்னு கராராக கம்பீரமாக அதிமுகவுடைய தலைவர்கள், ஏன் ஓப்பனா சொல்லணும்னா பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அப்படியாக பேசுவதும் இல்லை, பதிவிடுவதும் இல்லை. ரொம்ப லேட்டா தான் அவர் தன்னுடைய எதிர்வினைகளை பதிவு செய்யறாரு. இது எல்லாமே பாஜகவுக்கு ஏதோ ஒரு வகையில இடம் கொடுத்தது மாதிரி ஆகுது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, பொதுவாகவே ஒரு கூட்டணி அப்படின்னு அமையுதுன்னா தேர்தலுக்காக ஆளுங்கட்சியை தோற்கடிப்பதற்காக எதிர்கட்சிகள் வலிமையான கூட்டணி அமைப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு அவங்கவுங்க அவங்கவுங்க பாதையில பயணிப்பாங்க. ஆனா தேசிய கட்சியான பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநிலத்துக்குள்ளார அவங்க கூட்டணி அமைக்கிறாங்கன்னா அதற்கு அடுத்து அந்த கூட்டணி கட்சியுடைய பலத்தின் மூலமாக, மாநில கட்சியின் பலத்தின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுக்கான தளம் அமைக்க திட்டமிடுவாங்க, அதை நோக்கி நகர்வாங்க, அதன் மூலமாக தங்களை பலப்படுத்திப்பாங்க. அவங்க பலமாக பலமாக இன்னொரு பக்கம் அந்த கூட்டணி கட்சியே பலகீனமாக மாறும். ஒரு கட்டத்துல ஆளுங்கட்சி வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற ஒரு நிலை மாறும். இங்க தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா திமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற ஒரு களத்தை உருவாக்குவதற்காகவும் இந்த கூட்டணியை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதில் ஒன்றாகவும் தொடர்ந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பொதுவாக இரண்டு பொருளும் எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில பேசிக்கிட்டே இருக்கிறது. இதை மக்கள் கிட்ட தொடர்ந்து பதிவு செய்து அவங்கள பழக்கப்படுத்துவது. எதிர்வினைகள் வருது, மீடியால வருதுன்னா இல்ல இல்ல அது அவங்களுடைய கருத்துன்னு சொல்றது, இல்லைன்னா தலைவர் அந்த அர்த்தத்துல சொல்ல இந்த அர்த்தத்துல சொன்னாரு அப்படின்னு மாற்றி மாற்றி பேசுவது. அட்லாஸ்ட் கூட்டணி ஆட்சி நடந்தா என்ன தப்பு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துவது. ஆனா இது மாநில கட்சிக்கு ஆபத்தாகவும் மாறும். ஏற்கனவே கர்நாடகால இதே போல கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் பேசினாங்க. இதற்கு முன்பு பாஜக ரெண்டு ஆண்டு நீங்க ஆட்சி பொறுப்புல இருங்க, ரெண்டு ஆண்டு நாங்க இருக்கோம் அப்படின்லாம் உடன்பாடெல்லாம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆனது? ஒட்டுமொத்தமாக கர்நாடகத்தில் ஆளுங்கட்சியாகவும் பாஜக வந்தாங்க. சோ அப்படியான ஒரு நிலை, ஒரு கட்சி தன்னுடைய கட்சி ஆளுங்கட்சியா மாத்துவதற்காக இப்படி ஸ்டெப்ஸ் எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனா அதற்கு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டுல தேசிய கட்சி ஆட்சியே இல்லாம பார்த்து கொண்ட ஒரு திராவிட கட்சியுடைய அந்த மரபுல அதற்கு ஒரு இடம் கொடுத்துடக்கூடாது. அதிமுக தெளிவா இருக்கணும். சோ கூட்டணியில இருந்தாலும் பாஜகவுடைய நோக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு தங்களை வலிமையானவர்களாக அமைத்து கொள்ள வேண்டும். அந்த லீட் பொசிஷனை திரு எடப்பாடி முன்னெடுக்கணும். ஆனா பல நேரங்கள்ல அவரு அமைதியா இருக்கிறது தான் இன்னொரு பக்கம் ஆஹ் பாஜகவுக்கு வழிவகை செய்து விடுகிறது அப்படின்னு விரிவாகவே தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். கண்ட்ரோலுக்கு வராத மாஜிக்கல், கட்டமைப்பை வலுப்படுத்த தீவிரம் காட்டும் எடப்பாடி, வாக்குறுதி booth committee route map work out ஆகுமா புது வியூகங்கள்? இப்ப ஏற்கனவே பார்த்தோம்னா ஆஹ் முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் ஆஹ் அந்த நேரத்துல என்னென்னலாம் பண்ணாரு, அதை ஒட்டி சில விஷயங்கள்லாம் ஓடுனது. அதுக்கப்புறம் மறுபடி சமரசம்லாம் ஆனாங்க. ஆனாலும் அவரும் சமீபத்துல என்ன பேசினாரு, கூட்டணி ஆட்சி குறித்த கருத்துக்கு பொதுச் செயலாளர் தான் தெளிவாக விளக்க வேண்டும் அப்படின்னு நாசுக்கா நழுவி கொண்டார் முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன். இன்னொரு பக்கம் அதே போல மாஜி அமைச்சரான திரு எஸ் பி வேலுமணி அங்க இதுல பங்கெடுத்துக்கிறாரு. அதாவது ஆர் எஸ் எஸ் தலைவரான திரு மோகன் பகவத் அவருடைய நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிறாரு. அப்புறம் கொள்கை வேறு இது வேறு, நட்பு வேறு, கொள்கையில நாங்க மிக தெளிவாக இருக்கோம் அப்படின்னு பதிலடி கொடுக்கிறாரு. அப்புறம் முன்னாள் அமைச்சர்கள் முருக பக்தர்கள் மாநாட்டுல மதுரையில பங்கெடுத்துக்கிட்டாங்க. பிற்பாடு நாங்க இதை கண்டிக்கிறோம், தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவை விமர்சிச்சதை கண்டிக்கிறோம்னு சொல்றாங்க.
இதெல்லாம் முன்கூட்டியே அவதானிக்க முடியல, தடுக்க முடியல எடப்பாடியால. இருந்தாலும் கட்சி கட்டமைப்பை வலிமையாக மாற்றிக்கொண்டால், அடி கட்டுமானத்தை வலிமையாக்கிட்டா டோட்டலா கண்ட்ரோல் எடுத்துடலாம் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கை. அதற்கேத்த மாதிரி தான் இப்ப பூத் கமிட்டியை வேகப்படுத்துறாரு அமைக்கிறத. இப்ப மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மோ இரண்டு நாட்கள் அப்படிதான் நடந்தது. அதுல வழக்கத்தை விட கூடுதல் வேகத்தையும் காட்டினாரு, கரார் தன்மையும் காட்டினாரு அப்படிங்கிறாங்க பூத் கமிட்டி அந்த மீட்டிங்ல பங்கெடுத்த முக்கியமான அதிமுக நிர்வாகிகள். எப்படி சொல்றாங்கன்னா, பூத் கமிட்டிக்கு ஒன்பது பேர் பூத் கமிட்டி உறுப்பினர்கள். அந்த ஒன்பது பேரை ஒரே பிரேம்ல போட்டோ எடுக்கணுங்க. எந்த மாவட்டம், எந்த சட்டமன்ற தொகுதி, எந்த பூத்துங்கிற விவரமும் அதுல இருக்கணும். ஒவ்வொரு பூத் கமிட்டி மெம்பர்கிட்டையும் அட்டை இல்லைன்னா அவங்களுடைய ஸ்லேட்டு ஒன்றை வந்து ஏதாவது ஒன்றை வந்து எடுத்துட்டு அவங்களுடைய விவரங்கள் அதுல இடம்பெற்று இருக்கணும். இப்படியாக தான் போட்டோ எடுக்கணுங்க. இதை எல்லாவற்றையுமே தொகுத்து ஒரு ஆல்பம் மாதிரி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு ஏற்கனவே ஆர்டர் போட்டிருந்தாரு எடப்பாடி. அந்த மாதிரி இல்லாம யார் வந்திருந்தாலும் அவங்க கிட்ட கூடுதல் கரார் காமிச்சிருக்காரு. டோனை உயர்த்தி எச்சரிக்கையும் கொடுத்தாரு எடப்பாடி. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, கரூர் மாவட்ட பூத் கமிட்டிங்கிறது சரியா இல்லைங்க, பலமானதா இல்ல. பூத் கமிட்டி அப்படிங்கிறது நம்ம கட்சியுடைய ஒரு பேஸ்மெண்ட்டுங்க. அது அது ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து கிளை பரப்ப முடியும், தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றத்தை கூட ஏற்படுத்த முடியும். அதனால தான் யங் ஃபோர்ஸஸ் நிறைய வேணுங்கிறதுக்காகத்தான் நாற்பத்தைந்து வயதுக்கு குறைவானவர்கள் இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிவிச்சிருந்தோம். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டுன்னு அதிக வயசானவங்கள்லாம் பூத் கமிட்டியில நியமிச்சிருக்கீங்க, இது சரியா அப்படின்னு டோனை உயர்த்தி பேசியிருக்காரு எடப்பாடி. இதுலதான் ஆடி போன எம்ஆர்விபி உடனே சரி பண்ணிடுறேனே அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரான திரு எம் சி சம்பத் அவரை பார்த்தோம், நான் எதிர்பார்த்த மாதிரி ஆல்பம் எதுவும் போடலையே, அதுல பெருசா விவரம் இல்லையே அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அண்ணா உடனே சரி பண்ணிடலானே அப்படின்னு அவரும் பதில் கொடுத்திருக்காருங்க. சோ பூத் கமிட்டிகளை வலுவாக அமைக்கணும். ஜூலை இரண்டாவது வாரத்துக்குள்ளார எல்லாம் முழுமையாக முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பலத்தோடு நேரடியா மக்களை சந்திக்கிறது தாங்க. அதிமுகவுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லயும் எடப்பாடி அவர் அந்த தொகுதியை விசிட் பண்ணிடணும். அதுக்கேத்த மாதிரி இப்ப பிளான் ஓடிக்கொண்டிருக்கு. வலுவான பிரதேசமான மேற்கு மண்டலத்திலிருந்து இந்த பயணத்தை தொடங்கலாமா, இல்ல ஆஹ் வலுப்படுத்த வேண்டிய சவுத்துல இருந்து இந்த பயணத்தை தொடங்கலாமா அப்படின்னு ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. தொடர்ந்து பதினைந்து நாட்கள் சுற்றுப்பயணம், அதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் ஓய்வு, அதுக்கப்புறம் தொடர் பயணம் அப்படின்னு அந்த ரூட் மேப் போடுறது குறித்தான ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. ஜூலை பாதியிலிருந்து ஆக்ஷன் அதிரடிகள் அதிகரிக்கும். முழக்கங்கள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கேத்த மாதிரியே வாக்குறுதி, முதல் வாக்குறுதியும் இப்பயே கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டின் அமைதி, வளம், வளர்ச்சி, மாநில உரிமை என அனைத்தையும் நான் மீட்பேன். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான என்னுடைய முதல் வாக்குறுதி அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சோ எளிமையா மக்களை சென்றடையக்கூடிய வாக்குறுதிகள், முழக்கங்களை முன்வைத்து இந்த சுற்றுப்பயணம் ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்தும், அந்த நம்பிக்கை இருக்கு. இங்க இப்பவும் அதிமுகவுக்கு தான் ஓட் பேங்க் இருக்கு. மக்களை போய் சந்திக்கிறப்ப கிடைக்கக்கூடிய அந்த ஆதரவு ஆட்டோமேட்டிக்கா கூட்டணி ஆட்சிங்கிற குரலையும் அமைதியாக்கிடும். அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுக ஆட்சிக்கு உதவியாக கூட்டணி கட்சிகள் இருக்குன்னு அவங்களையும் சொல்ல வச்சிரும், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு நம்பிக்கையான குரலை பதிவு செய்யறாங்க. எடப்பாடியோடு நெருக்கமாக இப்ப பயணிக்க தொடங்கி இருக்கிற எடப்பாடி நம்புகின்ற இளம் ரத்தத்தின் ரத்தங்கள். விஜய்க்கு வலை விரிக்கும் அமித்ஷா, தவெகவின் மனநிலை என்ன? உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவருடைய பேட்டி கூட்டணி கட்சியான அதிமுகக்குள்ளார அரசியல் அணுகுண்டாக வெடிச்சிருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் தவெகவை சுற்றியும் பரபரப்பை எகிர வச்சிருக்கு. குறிப்பாக திரு Vijay அவருடைய தவெக தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையுமா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு, தேர்தலுக்கு இன்னும் போதுமான கால அவகாசம் இருக்கிறது, எனவே இன்னும் சில காலம் காத்திருங்கள், அனைத்தும் தெளிவாகிவிடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு திரு அமித்ஷாங்க. ஆனா திரு Vijay தொடர்ந்து எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக தான் அப்படின்னு கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு கேள்வி கேட்டா, தவெக தான் அப்படி தெரியப்படுத்திட்டு இருக்கு, பாஜக அப்படி சொல்ல கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் ஒருமித்த ஒரு வலுவான கூட்டணியில போய் சேரணும், அந்த வாக்குகள் பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒண்ணு. இரண்டாவது, திமுகவை எதிர்த்து களத்துல இருக்கின்ற வலிமையான கட்சிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் பக்கம் ஒரு கவனம் இருக்கு இல்லையா, அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில தான் அவங்கள நாங்க எதிர்க்கலன்னு காட்டிக்கிறாங்க. இதன் மூலமாக அவங்களுடைய ஆதரவு வாக்குகள் பாஜகவை எதிர்க்காது. அந்த வகையில தான் திரு விஜயையும் ஆதரவாகவே அவங்க காமிச்சிக்கிறாங்க. அப்ப விஜயை ஆதரிக்கிறவங்க இன்னொரு பக்கம் பாஜகவை பெருசா எதிர்க்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. மூன்றாவதாக, திமுகவை எதிர்க்கின்ற வாக்குகள் திரு Vijay அவர் பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் திமுகவை எதிர்க்கிறாங்க பாஜக என்கிற அடிப்படையில அந்த வாக்குகள் ஸ்பிளிட் ஆகும். அதே நேரத்துல பாஜக எதிர்ப்பு வாக்குகள்னு எடுத்துக்கிட்டோம்னா அது முழுமையாக திமுக பக்கமும் போகாது. அதற்கு பங்கு போடுகின்ற வகையில தவெகவும் இருக்கு. திமுக கூட்டணி நம்புகின்ற சிறுபான்மையினருடைய வாக்குகளும் அதுல பெரிய சேதாரம் ஏற்படுத்தும் தவெக அப்படின்னு பாஜக கணக்கு போடுறாங்க. இதை கடந்த அந்த ஹிடன் கணக்கு என்னன்னா, அஜெண்டா என்னன்னா, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பாஜகவுடைய பி டீம் தான் விஜயுடைய தவெக அப்படின்னு கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இப்படி எரிஞ்சிட்டு இருக்கிற விவகாரத்துல மேலும் எண்ணெயை ஊத்துற மாதிரி தான் ஏன் திரு Vijay வந்துட்டு ஓப்பனா பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு அடிச்சு பேசினாலும் இங்க தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தொடங்கி அகில இந்திய அளவுல பாஜகவுடைய டிசைட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான உள்துறை அமைச்சரான திரு Amitshah வரை பேசிட்டு இருக்கோம், பொறுமையா இருக்கோம், பொறுத்திருந்து பாருங்க இப்படின்னே பேசிட்டு இருக்காங்க. அப்ப எதிர்க்கலன்னு காட்டுவதன் மூலமாக திமுக தவெக மீது வைக்கின்ற விமர்சனங்களுக்கு வலு சேர்க்கிறாங்க. இன்னொரு பக்கம் களத்துல திமுகவும் பாஜகவும் தான் இருக்கு என்பதையும் நிறுவவும் முயற்சி பண்றாங்க. அதுவும் நூறாண்டு ஆர் எஸ் எஸ் பின்புலத்தோடு பலமான அதிகாரத்துல இருக்கின்ற பலமான பாஜக போன்ற கட்சிகள் ரொம்ப நுட்பமா தான் காய் நகர்த்துவாங்க. அதுதான் Amitshah அவர்களுடைய ஸ்பீச்லயும் வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு தங்களுடைய பார்வைகளை பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனிச்சு கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதற்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவரும் கூட திரு விஜயை நோக்கி முருக பக்தர்கள் மாநாட்டுல தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரை விமர்சிச்சாங்க. இது குறித்து ஏன் கருத்து சொல்ல Vijay அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இப்ப நெருக்கடியான நிலை Vijay அவருக்கும் தாவேக்காவுக்கும் தாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு தாவேக்காவுல? இந்த கேம் எல்லாவற்றையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமா தான் நம்மளுடைய கருத்துக்களை முன்வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய கவனங்கிறது செயற்குழு கூட்டம் அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஜூலை நான்காம் தேதி பனையூர்ல நடக்க இருக்கு. அங்க அடுத்த கட்டமாக என்ன திட்டமிடலாம், எதெல்லாம் நோக்கி பயணிக்கலாம் அப்படின்னு ஆலோசனைகளும் இடம்பெற இருக்குங்க. அதுல மிக முக்கியமா அட்டாக் டிஎம்கே என்கிற அரசியல், குறிப்பா கடந்த நான்காண்டு திமுக ஆட்சியை நாலு வகையாகவும் வகைப்படுத்துறாங்க. சட்டம் ஒழுங்கு சிக்கல் மோசமா இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, ஊழல் மலிந்து கிடக்கிறது, இன்னொரு பக்கம் கொடுத்த வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றல, ஐந்தாவதாகவும் சேர்த்துக்கிறாங்க அஹ் திராவிட அரசியல், தந்தை பெரியார், திராவிடம், சமூக நீதி அரசியல்னு பேச்சளவுல பேசிக்கிறாங்க. உள்ளுக்குள்ளார சமூக நீதிக்கான விஷயங்களை பெருசா எதுவுமே பண்ணல. வேங்கை வயல் உள்ளிட்ட விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. அடுத்து ஒவ்வொரு தொகுதியிலையும் தவெக சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் ஒரு மூன்று பேர் கொண்ட லிஸ்ட், அவங்களுடைய சமுதாய பலம், அவங்களுடைய தாவேக்காவில செயல்பட்ட அந்த Vijay மக்கள் இயக்கத்துல செயல்பட்டதோடைய அந்த விவரங்கள், அப்புறம் அவங்களுடைய பொருளாதார பலம் உள்ளிட்ட வகையில ஒரு மூன்று வேட்பாளர்கள் ஒரு டம்மி லிஸ்ட் மாதிரி இப்போதைக்கு ரெடி பண்றாங்க. அதுல இருந்து ஃபில்டர் பண்ண போறாங்க. அதற்கு அடுத்து Vijay அவர்களுடைய சுற்றுப்பயணம், அதற்கான பிளானு ஜூலை பிற்பாதியிலிருந்து அந்த பயணத்தை தொடங்கலாமா, முழுமையான அட்டென்ஷன், மக்களுடைய அட்டென்ஷன் விஜயுடைய பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம நேரத்தை செட் பண்ணணும் அப்படின்னு சில பல ஆலோசனைகள் இருக்கலாங்க. இதை ஒட்டித்தான் சின்னம் கிடைச்ச உடனே பயணிக்கலாமா அப்படின்னும், இல்ல இல்ல இப்ப இருந்தே சுற்றுப்பயணத்தை தொடங்கிடலாம், சின்ன வரப்போ வரட்டும் அப்படின்னும் சில டாக்குகளும் ஓடிக்கொண்டிருக்கு. மைய நகரங்கள்ல இருந்து பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் அதிகம் போகாத மலை கிராமங்கள் வரை நூக்கன் கார்னர் இந்த சுற்றுப்பயணம் இருக்கணும் அப்படின்னும் திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் கூடுதலான விஷயங்கள் நாலாம் தேதி முடிவெடுப்பாங்க அப்படின்னும் தவெக வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. எல்லா பக்கமும் ஆலோசனைகள், அசைன்மெண்ட்டுகள், அதிகாரத்தை நோக்கி மக்கள் கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. உண்மையான பயணத்துக்கு மட்டுமே வெற்றி மார்க்க போடுவாங்க மக்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.